அணுக்கருக்கள். இந்த தலைப்பில் நாம் படிக்கப் போவது ஐசோடோப்புகள், ஐசோபார்கள், ஐசோட்டோன்கள், அணுக்கருவின் அளவு, அதாகப்பட்டது அணுக்கருவின் ஆரம் மற்றும் அணுக்கருவின் அடர்த்தி. அறிமுகம். முன்னதாக ரூதர்ஃபோர்டின் சிதறல் பரிசோதனை மற்றும் போரின் அணு மாதிரியை நாம் படித்தோம். இது எலக்ட்ரான்கள் அணுக்கருவை எவ்வாறு சுற்றுகின்றன என்பதை நமக்கு தெளிவாக விளக்கியது. இப்பொழுது நாம் அணுக்கருவின் மீது கவனம் செலுத்துவோம். இங்கு நாம் அணுக்கருவின் கட்டமைப்பு, அணுக்கருவின் பண்புகள் மற்றும் அணுக்கருவின் வகைகளை பற்றி தெளிவாக படிக்கப் போகிறோம். அணுக்கருவின் கட்டமைப்பு. அலுமினியம் பதிமூணு இருபத்தேழு நாம் எடுத்துக்கொள்வோம். இங்கு பதிமூணு என்பது அணு எண், இருபத்தேழு என்பது நிறை எண். அலுமினியம் அணுக்கரு கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் சுற்றில் இரண்டு எலக்ட்ரான்களும், இரண்டாவது சுற்றில் எட்டு எலக்ட்ரான்களும், மூன்றாவது சுற்றில் மூன்று எலக்ட்ரான்களும் இருக்கும். மொத்தம் பதிமூன்று எலக்ட்ரான்கள், பதிமூணு புரோட்டான்கள், பதினான்கு நியூட்ரான்கள் உள்ளன. இது அலுமினியம் இருபத்தேழுவின் அணுக்கரு. இந்த அணுக்கருவை நாம் பிரித்தால் நமக்கு பதிமூன்று புரோட்டான்களும் பதினான்கு நியூட்ரான்களும் கிடைக்கும். இப்பொழுது புரோட்டான் பற்றி படிப்போம். இது நேர் மின்னூட்டம் பெற்ற துகளாகும். இதன் மின்னூட்ட மதிப்பு பிளஸ் இ ஈக்குவல்ஸ் ஒன்று புள்ளி ஆறு பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் பத்தொன்பது கூலும் ஆகும். இது எலக்ட்ரானின் மின்னூட்டத்திற்கு சமம், ஆனால் இது நேர் மின்னூட்டம் பெற்றது பெற்றது. அடுத்து புரோட்டானின் நிறை எம்பி ஈக்குவல்ஸ் ஒன்று புள்ளி ஆறு ஏழு ரெண்டு ஆறு பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் இருபத்தி ஏழு கேஜி மற்றும் இந்த புரோட்டான் நிறை ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறு தடவை எலக்ட்ரான் நிறையை விட அதிகம். இந்த இரண்டு மதிப்புகளையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். புரோட்டானின் நிறை ஒன்று புள்ளி ஆறு ஏழு ரெண்டு ஆறு பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் இருபத்தி ஏழு கிலோகிராம். புரோட்டானின் நிறை என்பது எலக்ட்ரானின் நிறையை விட ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறு தடவை அதிகமாக இருக்கும்.
நாம் அடுத்து அணுக்கருவில் உள்ள நியூட்ரான் பற்றி படிப்போம். இது மின் நடுநிலை துகள். இது மின்னூட்டம் அற்ற துகள் கிடையாது. இதில் மின்னூட்டம் இருக்கும். அவை நடுநிலைமையுடன் மொத்த மின்னூட்டம் சுழி என்று ஆக்கப்படும். நியூட்ரானின் மின்னூட்ட மதிப்பு சுழி அல்ல, ஆனால் இது மின் நடுநிலையை பெற்ற துகள். Q equals சுழி. நியூட்ரானின் நிறை ஒன்று புள்ளி ஆறு ஏழு நான்கு ஒன்பது பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் இருபத்தி ஏழு கிலோகிராம். இந்த மதிப்பு புரோட்டான் நிறையை விட சற்றே அதிகம். நியூட்ரானின் நிறையை மீண்டும் ஒரு முறை படிப்போம். ஒன்று புள்ளி ஆறு ஏழு நான்கு ஒன்பது பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் இருபத்தி ஏழு கிலோகிராம். புரோட்டான்கள் பிளஸ் நியூட்ரான்கள் சமம் நியூக்ளியான்கள். புரோட்டான்கள் பிளஸ் நியூட்ரான்கள் இவற்றிற்கு ஒரு பொதுவான பெயர் கொடுக்கிறோம். அவைதான் நியூக்ளியான்கள். முக்கிய எண்கள். அணு எண் Z. அணு எண் என்பது அணுக்கருவில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. அணு எண் Z என்பது அணுக்கருவில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. நியூட்ரான் எண் N இது அணுக்கருவில் உள்ள நியூட்ரான்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. நிறை எண் A மொத்த நியூக்ளியான்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. அணு எண் பிளஸ் நியூட்ரான் எண் N இவற்றின் கூடுதல் நிறை எண் ஆகும். A equal Z plus N. அணுக்கருவை உருவகித்தல். இதன் பொது வடிவம், அணுக்கருவின் பொது வடிவம் X Z A. இங்கு X என்பது தனிமத்தின் வேதியியல் குறியீடு ஆகும். A என்பது நிறை எண்ணை குறிக்கிறது. Z என்பது தனிமத்தின் அணு எண்ணை குறிக்கிறது. இப்பொழுது எடுத்துக்காட்டாக நாம் எண் ஏழு பதினைந்தை பார்ப்போம். இங்கு N என்பது நைட்ரஜனை குறிக்கிறது. நைட்ரஜனின் நிறை எண் பதினைந்து. இது பதினைந்து நியூக்ளியான்களை கொண்டிருக்கும்.
நைட்ரஜனின் அணு எண் ஏழு. இது ஏழு புரோட்டான்களை கொண்டிருக்கும். இங்கு நியூட்ரானின் எண்ணிக்கை N equals A minus Z, பதினைந்து மைனஸ் ஏழு ஈக்குவல்ஸ் எட்டு. நைட்ரஜன் எட்டு நியூட்ரான்களை கொண்டிருக்கும். நைட்ரஜன் ஏழு பதினைந்தை நாம் நைட்ரஜன் பதினைந்து என்றே குறிக்கலாம். ஏனென்றால் நைட்ரஜன் என்றால் அதன் அணு எண் கண்டிப்பாக ஏழு தான் இருக்கும். அணுக்கருவின் மின்னூட்டம். அணுக்கருவின் மொத்த மின்னூட்டம் சமம் பிளஸ் இசட் இ. இது புரோட்டான்களின் காரணமாக உருவாகிறது. ஆனால் ஒரு அணுவில் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை புரோட்டான்களின் எண்ணிக்கைக்கு சமமாக இருக்கும். எனவே அணு மின் நடுநிலையானது. ஐசோடோப்கள். ஒரே எண்ணிக்கையிலான புரோட்டான்கள் சமமான Z மற்றும் வெவ்வேறு எண்ணிக்கையிலான நியூட்ரான்கள் வெவ்வேறு A கொண்ட ஒரே தனிமத்தின் அணுக்கள் ஐசோடோப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒரே எண்ணிக்கையிலான புரோட்டான்கள் மற்றும் வெவ்வேறு எண்ணிக்கையிலான நியூட்ரான்கள் கொண்ட ஒரே தனிமத்தின் அணுக்கள் ஐசோடோப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. இப்பொழுது ஹைட்ரஜன் ஒன்று ஒன்று பார்ப்போம். இது ஒரு புரோட்டானையும் சுற்றுப்பாதையில் ஒரு எலக்ட்ரானையும் கொண்டிருக்கும். ஒரு புரோட்டான் மற்றும் சுழி நியூட்ரான். இப்பொழுது ஹெச் ஒன் டூ டியூட்ரியம் பார்ப்போம். இது அணுக்கருவில் ஒரு புரோட்டான் மற்றும் ஒரு நியூட்ரானை கொண்டிருக்கும். வட்டப்பாதையில் ஒரு எலக்ட்ரானை கொண்டிருக்கும். எனவே ஒரு புரோட்டான் மற்றும் ஒரு நியூட்ரானை அது அணுக்கருவில் கொண்டிருக்கும். அடுத்தது ஹெச் ஒன்று மூன்று ட்ரிட்டியத்தை பற்றி படிப்போம். இங்கு அணுக்கருவில் ஒரு நியூட்ரான், ஒரு புரோட்டான், மேலும் ஒரு நியூட்ரான் உள்ளது. இதை சுற்றி ஒரு எலக்ட்ரான் இருக்கும். இப்பொழுது ஒரு புரோட்டானை கொண்டிருக்கும், இரண்டு நியூட்ரான்களை இந்த அணுக்கரு கொண்டிருக்கும். இவை யாவும் ஹைட்ரஜனின் ஐசோடோப்புகள். ஒரே புரோட்டான் எண்ணிக்கை, வெவ்வேறு நியூட்ரான் எண்ணிக்கை ஐசோடோப்புகளில் இருக்கும். சமமான Z மற்றும் வெவ்வேறு N, அதனால் வெவ்வேறு A. சமமான அணு எண், வெவ்வேறு நியூட்ரான் எண்ணிக்கை, அதனால் வெவ்வேறு நிறை எண்.
இப்பொழுது கார்பன் ஆறு பதினாறை பற்றி படிப்போம். கார்பன் ஆறு பதினாறில் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஆறு புரோட்டான்களும் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஆறு நியூட்ரான்களும் உள்ளன. ஆறு புரோட்டான்கள் மற்றும் ஆறு நியூட்ரான்கள். இப்பொழுது கார்பன் ஆறு பதிமூன்றை பற்றி படிப்போம். கார்பன் பன்னிரண்டை ஒரு பிரதி எடுத்து அதில் ஒரு நியூட்ரானை நாம் சேர்த்தால் நமக்கு கார்பன் ஆறு பதிமூன்று கிடைக்கும். இங்கு ஆறு புரோட்டான்கள் மற்றும் ஏழு நியூட்ரான்கள் உள்ளன. இப்பொழுது கார்பன் பதினாலை பற்றி படிப்போம். இப்பொழுது கார்பன் பன்னிரண்டை ஒரு பிரதி எடுத்து அதில் இரண்டு நியூட்ரான்களை நாம் சேர்த்தால் நமக்கு கார்பன் பதினான்கு கிடைக்கும். எனவே கார்பன் பதினாலில் ஆறு புரோட்டான்கள் மற்றும் எட்டு நியூட்ரான்கள் இருக்கும். இயற்கையில் கார்பன் பனிரெண்டு தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஒன்பது சதவீதமும் கார்பன் பதிமூன்று ஒன்று புள்ளி ஒன்று சதவீதமும் இருக்கும். இந்த இரண்டு ஐசோடோப்புகளும் நிலையானவை. கார்பன் பதினான்கு என்ற ஐசோடோப்பு கதிரியக்க தன்மை கொண்டது. ஒரே வேதியியல் பண்புகளை கொண்டிருக்கும் ஐசோடோப்புகள் ஒரே வேதியியல் பண்புகளை கொண்டிருக்கும். ஏனென்றால் எல்லா ஐசோடோப்புகளுக்கும் ஒரே மாதிரியான எலக்ட்ரானிய அமைப்பு இருக்கும். ஐசோடோப்புகள் வெவ்வேறு இயற்பியல் பண்புகளை கொண்டிருக்கும். நிறைகள், அடர்த்தி, கதிரியக்கம் போன்றவை ஒவ்வொரு ஐசோடோப்புக்கும் மாறுபடும். ஐசோடோப்புகள் தனிம வரிசை அட்டவணையில் ஒரே இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ஐசோடோப்புகள் தனிம வரிசை அட்டவணையில் ஒரே இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ஐசோபார்கள் ஒரே நிறை எண் ஏ மற்றும் வெவ்வேறு அணு எண்கள் Z கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஐசோபார்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒரே நிறை எண் ஏ மற்றும் வெவ்வேறு அணு எண்கள் Z கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஐசோபார்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதற்கான எடுத்துக்காட்டு சல்பர் நாற்பது. இங்கு பதினாறு புரோட்டான்களும் இருபத்தி நாலு நியூட்ரான்களும் அணுக்கருவில் இருக்கும். வட்டப்பாதையில் மொத்தம் பதினாறு எலக்ட்ரான்கள் இருக்கும்.
ஏனென்றால் Z பதினாறு புரோட்டான் எண்ணிக்கையை குறிக்கும். A minus Z நாற்பது மைனஸ் பதினாறு இருபத்தி நாலு நியூட்ரான் எண்ணிக்கையை குறிக்கும். எனவே சல்பர் நாற்பதில் பதினாறு புரோட்டான்களும் இருபத்தி நாலு நியூட்ரான்களும் இருக்கும். அடுத்தது குளோரின் நாற்பது. இங்கு பதினேழு புரோட்டான்களும் இருபத்தி மூணு நியூட்ரான்களும் அணுக்கருவில் உள்ளன. வட்டப்பாதையில் பதினேழு எலக்ட்ரான்கள் இருக்கும். அணுக்கருவில் பதினேழு புரோட்டான்கள் மற்றும் இருபத்தி மூன்று நியூட்ரான்கள் உள்ளன. அடுத்து ஆர்கான் நாற்பது. இந்த அணுக்கருவில் பதினெட்டு புரோட்டான்களும் இருபத்தி ரெண்டு நியூட்ரான்களும் இருக்கும். வட்டப்பாதையில் பதினெட்டு எலக்ட்ரான்கள் இருக்கும். அணுக்கருவில் பதினெட்டு புரோட்டான்கள் மற்றும் இருபத்தி ரெண்டு நியூட்ரான்கள் இருக்கின்றன. இப்பொழுது இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எடுத்துக்காட்டுகளில் எல்லா தனிமங்களின் நிறை எண்ணும் சமமாக இருக்கிறது, நாற்பது நாற்பது நாற்பது. எனவே அனைத்திலும் நாற்பது நியூக்ளியான்கள் உள்ளன. ஆனால் வெவ்வேறு புரோட்டான்களும் மற்றும் நியூட்ரான்கள் உள்ளன. ஒரே ஏ ஒரே நிறை எண் வெவ்வேறு அணு எண் கொண்ட தனிமங்கள் ஐசோபார்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஐசோபார்கள் வெவ்வேறு வேதியியல் மற்றும் இயற்பியல் பண்புகளை கொண்டிருக்கும். ஏனென்றால் இவை வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள். ஐசோபார்கள் வெவ்வேறு தனிமங்களை கொண்டிருக்கும். ஐசோட்டோன்கள் ஒரே எண்ணிக்கையிலான நியூட்ரான்களை என் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஐசோட்டோன்கள் என்று அழைக்கப்படுகின்றன. போரான் ஐந்து பனிரெண்டு, ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து, ஐந்து புரோட்டான்களும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு, ஏழு நியூட்ரான்களும் கொண்ட அணுக்கரு போரான் ஐந்து பனிரெண்டு அணுக்கரு ஆகும். ஐந்து புரோட்டான்கள் மற்றும் ஏழு நியூட்ரான்களை கொண்டிருக்கும். இங்கு நியூட்ரானின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க நிறை எண் மைனஸ் அணு எண் ஏ மைனஸ் இசட் ஈக்குவல்ஸ் பனிரெண்டு மைனஸ் ஐந்து ஈக்குவல் ஏழு நியூட்ரான்கள். இப்பொழுது கார்பன் ஆறு பதிமூன்றை பார்ப்போம். இங்கு அணுக்கருவில் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, ஆறு புரோட்டான்களும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு, ஏழு நியூட்ரான்களும் உள்ளன.
ஆறு புரோட்டான்கள், ஏழு நியூட்ரான்கள். கார்பன் ஆறு பதிமூன்றுவில் உள்ள நியூட்ரான்களின் எண்ணிக்கை N equals A minus Z பதிமூன்று மைனஸ் ஆறு ஈக்குவல்ஸ் ஏழு நியூட்ரான்கள். போரான் பனிரெண்டு, கார்பன் பதிமூணு இவற்றில் ஒரே எண்ணிக்கையிலான நியூட்ரான்கள் இருப்பதால் இவை இரண்டும் ஐசோடோன்கள் ஆகும். ஒரே N, வெவ்வேறு Z மற்றும் வெவ்வேறு A. அணு நிறை அலகு கார்பன் பனிரெண்டு. இதில் ஆறு புரோட்டான்கள், ஆறு நியூட்ரான்கள், மொத்தம் பனிரெண்டு நியூக்ளியான்கள் இருக்கும். முதல் சுற்றில் இரண்டு எலக்ட்ரான், இரண்டாவது சுற்றில் நான்கு எலக்ட்ரான்கள் இருக்கும். ஒரு அணுக்கருவின் நிறை மிகவும் சிறியது. அதன் மதிப்பு பத்தினடுக்கு மைனஸ் இருபத்தி ஏழு கிலோகிராம் அளவில் இருக்கும். எனவே நாம் அணு நிறை அலகை U பயன்படுத்துகிறோம். ஒரு அணு நிறை அலகு U என்பது ஒன்னின் கீழ் பனிரெண்டு பெருக்கல் கார்பன் ஆறு பன்னெண்டின் நிறையாகும். இது ஒரு முக்கியமான வரையறை. ஒரு அணு நிறை அலகு ஒன் you என்பது ஒன்னின் கீழ் பனிரெண்டு பெருக்கல் கார்பன் ஆறு பன்னெண்டு அணுவின் நிறை, ஒரு அணுவின் நிறை. இதன் எண் மதிப்பு ஒன் you equals ஒன்று புள்ளி ஆறு ஆறு சுழி பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் இருபத்தி ஏழு கேஜி. இந்த மதிப்பை நாம் கணக்கீடுகளில் பயன்படுத்துவோம். ஒன் you ஒரு அணு நிறை அலகு என்பது ஒன்னின் கீழ் பனிரெண்டு தடவை கார்பன் ஆறு பன்னிரண்டு ஒரு அணுவின் நிறை. இதன் மதிப்பு ஒன்று புள்ளி ஆறு ஆறு சுழி பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் இருபத்தி ஏழு கேஜி. துகள் நிறை அணு நிறை அலகுகளில் துகள் நிறை U. புரோட்டானின் நிறை ஒன்று புள்ளி சுழி சுழி ஏழு ரெண்டு ஏழு ஆறு யூ. நியூட்ரானின் நிறை இது புரோட்டானின் நிறையை விட சற்றே அதிகம், ஒன்று புள்ளி சுழி சுழி எட்டு ஆறு ஆறு ஐந்து யூ. ஹைட்ரஜன் அணு இது புரோட்டான் நிறையை விட சற்றே அதிகம், ஏனென்றால் இங்கு எலக்ட்ரானின் நிறையை நாம் சேர்க்க வேண்டும். ஒன்று புள்ளி சுழி சுழி ஏழு எட்டு ரெண்டு அஞ்சு you. Carbon பனிரெண்டு அணுவின் நிறை பனிரெண்டு யூ.
கொடுக்கப்பட்ட நிறை பொதுவாக அணு நிறை ஆகும். இது எலக்ட்ரான்கள் நிறையை உள்ளடக்கியது. அணுக்கரு நிறையை நாம் பெற எலக்ட்ரான்களின் நிறையை நாம் கழிக்க வேண்டும். அணுக்கரு நிறை ஈக்குவல்ஸ் அணு நிறை minus Z times mass of the electron. எலக்ட்ரானின் நிறை ஒன்பது புள்ளி ஒன்று பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் முப்பத்தி ஒன்னு கேஜிக்கு சமம். எலக்ட்ரானின் நிறை ஒன்பது புள்ளி ஒன்று பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் முப்பத்தி ஒன்று கேஜிக்கு சமம். நிறை அளவீட்டு கருவியை பயன்படுத்தி நாம் ஒரு தனிமத்தின் அணு நிறையை கண்டுபிடிக்கலாம். அது பெயின்பிரிட்ஜ் நிறமாலைமானி ஆகும். இங்கு கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்களின் சராசரி அணு நிறை அதிலுள்ள ஐசோடோப்புகளின் அளவுகளுக்கேற்ப கணக்கிடப்படுகிறது. பெயின்பிரிட்ஜ் நிறமாலைமானியில் கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்களின் சராசரி அணு நிறை என்பது அதிலுள்ள ஐசோடோப்புகளின் அளவுகளுக்கு ஏற்ப கணக்கிடப்படுகிறது. அணுக்கருவின் அளவு, இது அணுக்கருவின் ஆரம் என்றும் அழைக்கலாம். இங்கு ஒரு அணு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அணுவின் அளவு அது பத்தினடுக்கு மைனஸ் பத்து மீட்டர் என்ற அளவில் இருக்கும். அணுக்கருவின் அளவு பத்தினடுக்கு மைனஸ் பதினைஞ்சு மீட்டர் என்ற அளவில் இருக்கும். அணுக்கரு மிகவும் சிறியது மற்றும் கிட்டத்தட்ட கோள வடிவமானது. அணுக்கரு ஆரத்திற்கான சமன்பாடு இது சோதனை மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டது. R equals R naught A power one upon three. இது ஒரு முக்கியமான சமன்பாடு ஆகும். இங்கு ஆர் நாட்டின் மதிப்பு ஒன்று புள்ளி இரண்டு ஃபெர்மி ஆகும். ஃபெர்மி என்பது பத்தினடுக்கு மைனஸ் பதினஞ்சு மீட்டருக்கு சமம். அணுக்கரு ஆரம் R equals R naught A power one upon three. இது ஒரு முக்கியமான சமன்பாடு. இப்பொழுது அணுக்கருவின் அடர்த்தி பற்றி படிப்போம். அணுக்கருவின் பருமன் V equals four upon three pi r cube. இங்கு ஆர் கியூபை நாம் பிரதியிட வேண்டும். எனவே ஆர் கியூப் என்பது ஆர் not cube பெருக்கல் ஏவுக்கு சமம். இதை பிரதியிடுவோம். V equals four by three pi R naught cube A. இப்பொழுது அணுக்கருவின் நிறையை படிப்போம். M என்பது A times mass of the proton. புரோட்டானின் நிறை பெருக்கல் நிறை எண். இது அணுக்கருவின் ஏறத்தாழ நிறைக்கு சமம்.
அணுக்கருவின் அடர்த்தி ரோ ஈக்குவல்ஸ் அணுக்கருவின் நிறை வகுத்தல் அணுக்கருவின் பருமன். அணுக்கருவின் நிறை என்பது A times M P. அணுக்கருவின் பருமன் என்பது four by three pi R naught cube A. இவைகளை நாம் பிரதியிடுகிறோம். A times M P வகுத்தல் four by three pi R naught cube A. இங்கு A A என்ற இரண்டு பதங்களையும் நாம் சமன் செய்ய நமக்கு ரோ என்பது M P divided by four by three pi R naught cube கிடைக்கிறது. இதன் மதிப்பு இரண்டு புள்ளி மூன்று பெருக்கல் பத்தினடுக்கு பதினேழு கிலோகிராம் பர் மீட்டர் கியூப் ஆகும். அணுக்கருவின் அடர்த்தி ரோ ஈக்குவல்ஸ் எம்பி வகுத்தல் four by three pi R naught cube. இதன் மதிப்பு ரெண்டு புள்ளி மூன்று பெருக்கல் பத்தினடுக்கு பதினேழு கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். அணுக்கரு அடர்த்தி ஒரு மாறிலியாகும் மற்றும் நிறை எண் ஏ ஐ சார்ந்தது அல்ல. நமக்கு கொடுக்கப்பட்ட சமன்பாட்டில் வலதுகை பக்கம் எம்பி ஆர் not இவைகள் மாறிலிகள். எனவே அணுக்கரு அடர்த்தி ரோ என்பது ஒரு மாறிலி. கொடுக்கப்பட்ட சமன்பாட்டில் ஏ என்ற பதம் இல்லை. எனவே ரோ என்பது ஏவை சார்ந்தது அல்ல. அணுக்கரு அடர்த்தி ஒரு மாறிலி. அதன் மதிப்பு இரண்டு புள்ளி மூன்று பெருக்கல் பத்தினடுக்கு பதினேழு கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். இது ஒரு உயர்ந்த மதிப்பு, மிக மிக உயர்ந்த மதிப்பு. நியூக்ளியான்கள் மிக மிக நெருக்கமாக பிணைக்கப்பட்டுள்ளன. ஒரு தேக்கரண்டி அணுக்கருவின் பருப்பொருள் ஒரு தேக்கரண்டி அணுக்கருவின் பருப்பொருள் ஒரு ட்ரில்லியன் டன் நிறைக்கு சமமாக இருக்கும். ஒரு தேக்கரண்டி அணுக்கருவின் பருப்பொருள் ஒரு ட்ரில்லியன் டன் நிறைக்கு சமமாக இருக்கும்.